Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சிம்பிளான சிக்கன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி ரொம்ப சிம்பிள், ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த குழம்புக்கு ஹைலைட்டே நம்ம சேர்க்குற உருளைக்கிழங்கும் முருங்கைக்காவும் தான். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி சிக்கன் குழம்பு குக்கரில் தான் செய்ய போகிறேன். கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. குக்கரில் செய்கிறப்போ நமக்கு நல்ல ஒரு கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். இது கூடவே ரெண்டு பட்டை, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி, அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் கறி குழம்பு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இதில் நல்லா தாராளமாக ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இதையும் நல்லா பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். எப்போவுமே சிக்கன் குழம்புக்கு இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி வரணும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இதில் நல்லா பெரிய தக்காளியாக ஒரு ரெண்டு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி ஒரு தொக்கு மாதிரி கன்சிஸ்டன்சியில் வரணும். அந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த தக்காளி நல்லா குழைவாக வதங்கிடுச்சு. இதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா இல்லைன்னா கரம் மசாலா சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஹாஃப் கேஜி சிக்கனுக்கான ரேஷியோ தான் சொல்கிறேன். நீங்கள் ஒன் கேஜி செய்கிறீங்கன்னா அப்படியே இதை டபுள் ஆக்கிக்கோங்க. இப்போ மசாலாவில் பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. க்ளீன் பண்ணி வச்சு அரை கிலோ சிக்கன் இதோட சேர்த்துக்கலாம். சிக்கன் குழம்புக்கு எப்போவுமே போன்லெஸ் சிக்கனை விட எலும்பு இருக்க சிக்கன் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு உருளைக்கிழங்கு தோலோடவே கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு முருங்கைக்காவையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த முருங்கைக்காவும் உருளைக்கிழங்கும் சேர்த்து செய்கிறப்போ சிக்கன் குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கலாம். சிக்கன் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இந்த எண்ணெயிலே வதங்கி வரணும். இப்போ இது கூடவே அரை கப் துருவின தேங்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூட உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த குழம்பு நீங்கள் தண்ணியாக வச்சாலும் நல்லாயிருக்கும், கெட்டியாக வச்சாலும் நல்லாயிருக்கும். ஆனால் நான் வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ குக்கர் மூடி மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ப்ரெஷர்லாம் போயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கம கமன்னு சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சிக்கனும் நல்லா சூப்பராக வெந்திருக்கு, உருளைக்கிழங்கும் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள்.
கன்சிஸ்டன்சியும் நல்லா திக்காக இருக்குது. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா ஊற்றி சாப்பிட்றப்போ நமக்கு நல்லாயிருக்கும். இதை நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, ரைஸ்னு எல்லாத்துக்கூடயுமே சாப்பிட்லாம். முக்கியமாக நெய் சோறு கூட இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.